Hi friends, welcome to Metro Story. Yes, நான் நம்ம சூப்பரான ஒரு அப்டேட், நம்ம ஷூட்டிங் அப்டேட் வந்து வந்திருக்கு. ஸோ ஒரு ஃபோட்டோ கொடுத்தாலும் நச்சு சும்மா சூப்பராக கொடுத்துருக்காரு நம்மளுடைய பசு டேடி. ஆக்சுவலாக அவர் பேஜில் வந்து போட்டு அந்த பாட்டு டென் எயிட் டுவெண்ட்டி எயிட்லேருந்து ஒரு ப்ளே பண்ணி சூப்பராக ஒன்று கொடுத்தாரு. நட்புடா அப்படின்னு ஒரு ஹேஷ்டேக் ஒன்று கொடுத்தாரு. ஸோ விஜய், நிவின், குமரன் வந்து பசு டேடி அவங்க ம், நாலு பேருமே ஸ்க்ரீனில் இருக்கிறாங்க. சும்மா மாசான சீன்ஸ் தான் வந்து போயிட்டு இருக்கு. Because அவங்களுடைய அந்த பிளானிங் ஸோ விஜய் தலைமையில் போட்டிருப்பாங்க. ஸோ அதோடைய ரிலேட்டட் சீன்ஸாக தான் மேக்கிங்காக தான் இது வந்து இருக்கும். ஆக்சுவலாக இப்போ வந்து அவங்க எடுத்திருக்கிறது கேஷுவல் ஸ்டில்ஸ் தான் பசு டேடி எடுத்திருக்காரு. ஆக்சுவலாக பசுபதின்ற ஒரு கேரக்டர் ஆகிட்டார். பட் இப்போ அவர் வந்து ஸ்டில் ரமேஷாக தான் இருக்கார். Because பசுபதினும் போது அந்த ரெட் கலர் போட்டு ஹேர் ஸ்டைல் அந்த இதெல்லாம் வந்து கெட்டப்லாம் வேறு மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ ரவுடி கெட்டப் கொண்டு வரணும். ஸோ இப்போ நார்மலாக இருக்கும்போது ஃப- நட்புடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்நாக் கொடுத்து சூப்பராக அந்த மெமரிஸை வந்து கேதர் பண்ணிக்கிறாங்க. So Kumaran, Nivin with Vijay, S, நாலு பேருமே வந்து பாண்டிங் பயங்கரமாக இருக்குது. ஸ்டில்ஸ் பார்க்கும்போது நாலு பேருமே நல்லா ஹாப்பி மூமெண்ட்ஸ் வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. எஸ், இது அப்கமிங்கில் எந்த மாதிரி ஷார்ட்ஸ், எந்த மாதிரி சீன்ஸ் பிடிஎஸ் வரும்போதுன்றதை தொடர்ந்து நம்ம சேனல் Metro Story subscribe பண்ணிங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுக்கு அப்டேட் வந்துட்டே இருக்கும். Thank you.